மக்கள் பிரச்சனையில் மாநகராட்சிக்கு அக்கறை இல்லை. இது என்ன குவிஸ் நிகழ்ச்சியா? டென்ஷனான கமிஷனர்.
எது நீங்க சொன்னா செய்யறதுக்கு இருக்காங்க சார்.
எல்லாருமே என்ன நூறு சப்ஜெக்ட் என்ன குவிஸ் காம்படிஷன் நம்ம நடத்துறீங்க? எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு மக்கள் குறை விவாதிச்சு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிறோமா இல்ல குவிஸ் காம்படிஷன் நடத்த வந்திருக்கிறோமா?
காம்படிஷன் இதுன்னா அதிகாரிகள் வந்து சார், இப்படியே உக்காந்து இப்படியே.
மேயர் பதிலளிப்பதில்லை என வாக்குவாதம்.
உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது.
கண்டுகொள்ளாமல் விளையாட்டில் மூழ்கிய மேயர். குப்பை பிரச்சனைதான் என எண்ண வேண்டாம். காஞ்சிபுரம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் கவுன்சிலர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்களுக்கு இடையே குப்பை அள்ளும் பிரச்சனை தொடர்பாக கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ராயங்குட்டையெல்லாம் ஒரு வாரம் அது குப்பை எடுத்து அதோட போட்டோஸ் தான் அது.
வெஹிக்கிள் ஷார்ட்டேஜ் இருந்துச்சுன்னா அடிஷனலாக வெஹிக்கிள் கொடுக்க சொல்லி கான்ட்ராக்டர் சொல்லிட்டு வண்டி வர வரைக்கும் தயார் பண்ணிட்டு இறக்கிடலாம்.
நாங்க ராயங்குட்டை வரைக்கும் தனியா கேட்டிருக்கோம், ஏன்னா அது பெரிய ஏரியான்றதால. ஆனா இது வரைக்கும் ஒரு வாரமா நடந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் வேணும், எக்ஸ்ட்ரா வெஹிக்கிள் வேணும்ட்டு. வர வெஹிக்கிளே ஒழுங்கா வர மாட்டேங்குது.
குப்பைகள் அள்ளாமல் ஆங்காங்கே ரோட்டில் கிடப்பதால் சுகாதாரக்கேடு ஏற்படுவதாக அதிமுக கவுன்சிலர் சண்முகநாதன் குற்றம் சாட்டினார். மேலும் அடிப்படை பிரச்சனைகள் குறித்து எழுப்பிய கேள்விகளுக்கு மேயர் பதில் அளிக்காததால் வாக்குவாதம் நீடித்தது. இரு தரப்பினரும் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டி கூச்சலிட்டதால் கூட்ட அரங்கம் சலசலப்பானது.
உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு வேலை நடக்குதுன்னா நீங்க பேசாதீங்க, எங்களை கேட்காத பேசுறது நீங்க ரைட் கிடையாது. நீங்க வேணா பேசாம உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு பேசுறதுன்னா ஏந்து போங்க. நீங்க வந்து எங்களை கேட்காதீங்க. எங்க வார்டுல பேசாத நீங்க ஏன் பேசுறீங்க? நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. உங்களுக்கு பேசுறது இருக்குன்னா நீங்க போங்க, ஏந்து போங்க. நீங்க போய் உங்க கட்சி ஆபீஸ்ல உட்காந்து பேசுங்க. உட்காருங்க, உட்காருங்க. உட்காருங்க, அவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஆ, நீ போய் அங்க உட்காருங்க. போய் மேல போய் உட்காந்து பதில் சொல்லுங்க, போங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்க.
குப்பை அள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மாநகராட்சியில் புதிய குப்பை வண்டிகள் வாங்கப்படும். அவை வந்ததும் குப்பை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என மாநகராட்சி கமிஷனர் கூறினார். எப்போது அதை செய்வீர்கள் என கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினர். இது ஒன்றும் குயிஸ் நிகழ்ச்சி கிடையாது, உடனடியாக பதில் சொல்வதற்கு என சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் கமிஷனர் டென்ஷனாக பதில் கூறினார்.
நிவர்த்தி பண்ண போறோம்.
ஒரு நிமிஷம் கேட்கணும்.
டேட்டா வேணா ஆபீஸ்ல வந்து வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சு சொல்லணும்னா இப்போ ஆல் are humans.
அதுதான் சார் இந்த ஆபீஸ் இருக்கு. எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கணும். அதுதான் அதிகாரிங்க இருக்காங்க. நீங்க ஒண்ணும் செய்ய போறதில்ல. உட்காந்துங்க எது நீங்க சொன்னா செய்யறதுக்கு இருக்காங்க சார்.
எல்லாருமே என்ன நூறு சப்ஜெக்ட் என்ன குவிஸ் காம்படிஷன் நம்ம நடத்துறீங்க? எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு மக்கள் குறை விவாதிச்சு வேலை செய்யறதுக்கு வந்திருக்கிறோமா இல்ல குவிஸ் காம்படிஷன் நடத்த வந்திருக்கிறோமா?
காம்படிஷன் இதுன்னா அதிகாரிகள் வந்து சார், இப்படியே உக்காந்து இப்படியே.
இப்படியே போறது வேலை கிடையாது சார்.
கமிஷனரின் பதிலால் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மத்திய அரசின் திட்டங்கள் பற்றி அதிகாரிகளிடம் கேள்வி கேட்கும் உரிமை கூட இல்லையா என அதிருப்தி தெரிவித்தனர். கவுன்சிலர்கள் பலவிதமான குற்றச்சாட்டுகளையும் பொது பிரச்சனைகளையும் அடுக்கி வந்த நிலையில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி கண்டுகொள்ளாமல் ஜாலியாக பென்சிலை சுற்றி விளையாடிக் கொண்டிருந்தார். மாமன்றத்தில் மேயரின் அலட்சிய போக்கு மக்கள் பிரச்சனைகள் மீது அக்கறை காட்டப்படவில்லை என்பதையே காட்டுவதாக எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர்.